இப்போ நம்ம பத்து வகை தீவனம் சொன்னோங்க. அதில் வந்து முதன்மையாக இருக்கிறது சூப்பர் நேப்பியர். இது ஒரு நம்ம ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கன்று நம்ம நடவு நடவு பண்ணணுங்க.
நம்ம
அடுத்ததாக பார்த்தோன்னா ஆட்டுக்கு வந்து ஜிஞ்சுவா புல். இது இந்த சூப்பர் நேப்பியர் எப்படி நம்ம அதிக ஈல்டு அதில் கிடைக்கும். ஏன்னா நல்லா ஆடு விரும்பி சாப்பிடும். மாடுக்கு வந்து இப்போ நம்ம சூப்பர் நேப்பியர் ஒரு இருபது கிலோ கொடுத்தாலும் இது ஒரு அஞ்சு கிலோ கொடுத்தா எக்ஸ்ட்ரா கறக்கும். பத்து கிலோ இது நம்ம வேலி மசாலா கொடுத்தா மூணு கிலோ புண்ணாக்கு சத்து மக்காசோளம் நேப்பியருங்க.
சமம்.
இது புரோட்டீன் சதவீதம் வந்து பன்னெண்டுலேருந்து பதினாலு சதவீதம் இருக்குது. இது அந்த மக்கா நம்ம மகாராஷ்டிரா நம்ம மா நாட்டுடைய அடுத்ததாக பார்க்க போகிறது ரெட் நேப்பியர்.
தீவனம் இது.
இது வந்து இதுவும் ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் கரணை தான். முப்பது டன்னுலேருந்து நூற்றி நூறு டன்னு வரும். இதில் வந்து கொஞ்சம் சொனை இருக்கிறதால கொஞ்சம் நேப்பியர்.
பிரச்சனை
இது ஏக்கருக்கு வந்து ஒரு பத்தாயிரம் கரணை தேவைப்படுங்க. இது நம்ம எவ்வளோ நாள் ஆனாலும் ஒரு வளர்ச்சி ஆனாலும் ஒரு நம்ம ஆள் ஹைட்டு தான் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ரோடு கிராஸுங்க. இதுவும் அந்த ஜிஞ்சோ மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து இலை கொஞ்சம் இதாக இருக்கும், பெருசாக இருக்கும். இது கணு இன்னும் வச்சு இது வந்து ஒரு மாதம் கூட ஆகல.
இது அதனால
கோஃபைங்க. இது நம்ம நாட்டு ரகம். இப்போ கோ கோயம்புத்தூர் ஒன்று ரெண்டு மூணு நாலு சொல்கிறாங்களா, அஞ்சு ஆறு ஏழு வரலையும். அதேமாரி இது ஃபைவ். இது கொஞ்சம் அதிக ஈல்டு வரும். வணக்கங்க. இது கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தாலுக்கா எடச்சத்தூர் கிராமங்க. இப்போ நம்ம பத்து வகையான நம்ம நம்ம கால்நடைகளுக்கு நம்ம தீவனம் பார்த்தோம். பத்து வகையான பசுந்தீவனம் பார்த்தோம். அதில் வந்து சூப்பர் நேப்பியர் மற்றது பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது ஜிஞ்சுவா புல். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜிஞ்சுவா புல் ஒரு நாற்பது சென்ட் நட்டிருக்கோம். அந்த இது வரலையும் எப்படி பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். ரெண்டு மாதம்தான் ஆகுது. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா பச்சை பசேர்னு நல்லா தீவனம் நல்லா படர்ந்து இருக்குது. ஒரு குத்து நம்ம நட்டாவே படர்ந்து ஒரு இருபது வந்துடும். ஃபஸ்ட்டு இதுலேயே நம்ம இதை இது பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை வந்திருக்கு பாருங்கள். நம்ம வெட்டியிருக்கோம். இது கரணைக்காக கொடுத்துருக்கோம். இது இது வெட்டினத்து பாருங்கள். இப்போ இது ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே துளிர் வந்துருச்சு. நம்ம இப்போ இப்போ என்ன பார்க்குறோம்னா அடை எப்படி நம்ம உழவு ஓட்டுறது உழவு ஓட்டுறது நடவு முறையை நம்ம பார்க்குங்க. நடவு முறையை பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிட்டு ஒம்பது கலப்பை வச்சு ஓட்டிட்டு எருவு போட்டுடணும். மெயினாக இதுக்கு வந்து எருவு போட்டு கொட்டிட்டு நல்லா பரப்பி ஓ ஓட்டிட்டு கால் போடணும். ரெண்டு அடிக்கு ஒரு ரெண்டு அடி போட்டோம்னா ரெண்டு இப்போ ரெண்டு பெரிய கால் போட்டோம்னா ஒரு அடிக்கு ஆனால் ஒன்று தான் நடணும். பக்கத்துக்கு இந்த பக்கம் சைட்லேயும் நட்டுக்கலாம், இந்த பக்கம் சைட்லேயும் நட்டுக்கலாம். நட்டுக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் கரணை தேவைப்படுங்க. கரணை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் இருக்கும் கரணை. ஒரு காலுக்கு ஒன்று இதை நம்ம கீழே நட்டணும். ஒன்று ஒரு ஒரு பரு கீழே இருக்கணும், ஒரு பரு மேலே இருக்கணும்.
இந்த மாதிரி இருக்கிறது நட்டுன்னு ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரம் கன்று தேவைப்படுங்க. இதை நம்ம களை எடுக்கிற முறை பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள் இருபத்தொரு நாள் ஆச்சுன்னா களை எடுத்துகிட்டு புதுசாக மண் அணைக்கணும். மண் அணைச்சிட்டா நல்லாயிருக்கும். அப்பப்பயும் நம்ம ஒரு ரெண்டு கட்டிங் பண்ணும்போதும் ஒவ்வொரு டைமும் களை எடுத்துகிட்டு உரம் குப்பை உரம் போட்டு நம்ம ஆடு இருந்ததுன்னா ஆட்டோட எருவு போட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த ஆட்டு எருவு போடும்போது தான் இது நல்லா பஸ் பச்சையாக பசேர்னு வரும். மருதாம்பு மொதல் கட்டிங் வந்து ஒரு மாதத்துலேயே நம்ம கட் பண்ணலாங்க செம்மண் இருந்ததுன்னா. இந்த இப்போ இதெல்லாம் ரெண்டு மாதம் ஆகிடுச்சு, ஏன் உயரம் வந்துருச்சு. இப்போ நம்ம இது விதை கரணைக்காக கொடுக்குறதால இவ்வளோ நம்ம விட்டு வச்சுருக்குறோம். நல்லாயிருக்கும். நம்ம ஆடுக்கு மாடுகளுக்கு இது மாடுக்கு போட்டால் எக்ஸ்ட்ராவே பால் கறக்கும். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் புரோட்டீன் சதவீதம் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. புரோட்டீன் சதவீதம் குறவாக இருந்தாலும் ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும். மாட்டுக்கு நம்ம இடம் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் ஈல்டு, ஆனால் இது மாட்டுக்கு கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் மாடு வந்து வேஸ்டேஜ் பண்ணாது. இப்போ ஜிஞ்சுவா புல் நட்டுட்டோம்னா நமக்கு வந்து ஸ்டாப் கட்டுற தேவையில்ல. ஒரு சின்ன பண்ணை ஒரு அஞ்சு ஆடு இருக்குது பத்து ஆடு இருக்குங்கும்போது ஒரு ரெண்டு கத்தை அறுத்து ஒரு இருபது குத்து முப்பது குத்து அறுத்து நம்ம கட்டி விட்டுட்டோம்னா முறுக்கு மாதிரி எதுவும் வேஸ்டேஜே பண்ணாத நல்லா ஃபுல்லாக சாப்பிட்ரும். நல்லா அருமையாக இருக்கும். ஒன்று ஒன்றா வேஸ்டேஜே பண்ணாது. அது மாடு போட்டுக்கிட்டிங்கன்னா சுத்தமாக வேஸ்டேஜ் பண்ணாது. அப்படி நம்ம கட்டை இப்போ நம்ம முத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கு போட்டுட்டு மீதி மாட்டுக்கும் எடுத்து போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. சாப் கட்டுற தேவையில்ல, நம்ம ஈஸியாக பண்ணையை ரன் பண்ணிக்கலாம். இதில் எப்படி ஜிஞ்சுவா புல்லு நம்ம வேகமாக வளருது அதேமாரி கால் ஆடு மா ஆடு நல்லா சைனிங்காகவும் வளரும். குட்டி இப்போ நம்ம முன்னெல்லாம் வேலி மசால் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஜிஞ்சுவா புல்லு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குட்டி நல்லா விரும்பி சாப்பிடுது. குட்டி ஆரம்பத்திலே பழக்கப்படுத்திட்டிங்கன்னா குட்டி நல்லா விரும்பி வேஸ்டேஜ் இல்லாமல் விரும்பி சாப்பிடுது. குட்டிக்கெல்லாம் கொடுக்கும்போது நம்ம பதினஞ்சு நாளில் கட் பண்ணி நம்ம கொடுக்கும் கொடுத்தா ஃபுல்லாக சாப்பிட்ருது. அது இப்போ நம்ம சாப்பிட்ற முறையை பார்த்துட்டோம். அடுத்தது இதில் என்னன்னா எப்படி எப்படிலாம் இதில் நம்ம பயன்படுத்திக்கலாம், எத்தனை வருஷம் இது வரும்னா நம்ம வாங்கின இடத்துல சொல்லியிருக்காங்க. இப்போது இது ஒரு ஒரு வருஷமாக ஃபேமஸாக இருக்குது. நம்ம எட்டு வருஷமாக இது பயிர் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ யாரும் சரியாக இதை கேட்கல. இப்போ எட்டு வருஷமாக நம்ம இது பயிர் பண்ணிட்டு வரோம். எட்டு வருஷமாக கால்நடைகளுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் வரோம். எட்டு வருஷமாக நம்ம இப்போ கொடுக்கும்போது நான் வந்து அடர் தீவனம் என்கிட்ட காசு இருக்கும்போது தான் நான் அடர் தீவனம் வாங்கி போடுவேன். இந்த ஜிஞ்சுவா புல்லு போடும்போது அடர் தீவனம் நான் குறைச்சிக்கிட்டேன். எப்போ இதுக்கு நம்ம இந்த இந்த ஜிஞ்சுவா புல்லு போட்டோம்னா அடர் தீவனம் ரொம்ப குறைச்சிக்கலாம். புண்ணாக்கு தண்ணி எப்போயாவது கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மள்ட்ட இருக்கும்போது கோதுமை மற்றது அரிசி இது மாதிரி கலந்து எப்போயாவது வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கொடுப்பேன். இந்த ஜிஞ்சுவா புல்லு போடுறதால நம்ம அடர் தீவனம் குறைக்கலாம். பசுந்தீவனம் வந்து சூப்பர் நேப்பியர்லாம் இப்போ சாப் கட்டுருந்தா தான் அதை நம்ம நறுக்கி போடலாம். இது அப்படியே நறுக்கி போட தேவையில்ல, நல்லா சா சாப்பிடும். இப்போ சூப்பர் நேப்பியர் போடும்போது ஆடு வயிறு தான் இதாகும். அது பெரிய பண்ணைக்குங்க இருக்கும்போது சூப்பர் நேப்பியர் நறுக்கி போடலாம். அதை நறுக்கி போட்டுட்டு இதையும் நம்ம கூட டெய்லியும் நம்ம கட்டி விட்டுட்டோம்னா இது அது வயிறு நொம்பினாலும் இது இப்போ சத்து இதில் இருக்கிறதால நல்லா விரும்பி சாப்பிடும்.
இதை வச்ச உடனே ரெண்டு மாசத்துல வந்து களை எடுத்துட்டு அதை கட் பண்ணி விடணும்னு சொல்லி சொல்றீங்க.
ம்
அப்போ முதல் தடவை வச்சதுலேருந்து எப்போ வந்து அது ஈல்டுக்கு வருங்கண்ணே நமக்கு?
ம் மொதல் டைம் ஒரு இப்போ நம்ம பராமரிப்பு இருக்கிறது தான். இப்போ ரெண்டு வருஷம் ரெண்டு மாதத்துலேயே இவ்வளோ உயரம் வந்துச்சுன்னா மொதல் இதுவே வந்து ஒரு மாதத்துல அறுக்கலாம். மொதல் இது ஒரு மாதத்துல அறுத்தோம்னா சாயாது. இது மாதிரி சாஞ்சிட்டா நம்ம அறுக்க சிரமமாக இருக்கும்.
இதனுடைய உயரம் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம விதை கரணை கொடுக்குறதால பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குன்னு. கிட்ட அஞ்சு, நான் ஒரு அஞ்சேகால் அடி இருக்கேன், என்ன என்னுடைய உயரமே வந்துருச்சு இது. இப்போ இந்த நிலையில இதை நம்ம விதை கரணைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அறுக்கு போட மாட்டுக்கு யூஸ் பண்ணும்போது, ஆட்டு மாட்டுக்கு யூஸ் பண்ணும்போது இன்னும் குறை குறவா இதில் அறுத்தாதான் சாய இப்போ சாஞ்சிருச்சு, ஒன்னோட ஒன்றா சாஞ்சிருச்சு.
ஓகே, நீங்கள் இப்போ ரெண்டு மாதத்துலேயே வந்து நம்ம இதை அறுத்து க கால்நடைகளுக்கு கொடுக்கலாம், அப்படிதான் இல்லையா?
ஆ ரெண்டு மாதத்துக்குள்ளே மொதல் இது மட்டும். இப்போ இது பாதி ரெண்டாவது இது இருபத்தஞ்சி நாள் பதினஞ்சு நாளில் அறுக்கலாம்.
ஓ, இருபத்தஞ்சு நாள்லேயே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும்.
இருபத்தஞ்சி நாள்லேயே அறுத்து கொடுக்கலாம். குட்டிங்களுக்கெல்லாம் பதினஞ்சு நாளில் அறுத்து கொடுக்கலாம்.
சரிண்ணே. அப்படின்னா இது வந்து நீங்கள் ஒரு தடவை கரணை வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா எத்தனை வருஷத்துக்கு நமக்கு பலன் அளிக்குங்க?
ம் நம்ம செம்மண் மற்ற பூமியாக இருந்ததுன்னா, நல்ல பூமியாக இருந்ததுன்னா இருபத்தஞ்சி வருஷம் சொல்லிருக்காங்க. நம்ம எட்டு வருஷமாக இதில் வச்சுருக்கோம் இந்த செம்மண் பூமியிலே.
சரிண்ணே. நீங்கள் எட்டு வருஷமாக வச்சுருந்தாலும் இப்போதான் வந்து இந்த ஜிஜுவா புல்லோட மகத்துவம் இப்போதான் தெரிய வருது.
ம் ம் எதனாலன்னா எல்லாரும் பயன்படுத்தும் போது, கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தும் போது ஒரு சில பேர் இதில் வாட்ஸ்அப் பார்த்துட்டோ இல்லை நெட்டில் பார்த்துட்டோ இது என்னுடைய இது மகத்துவம் கூடியிருக்கு.
அது எதனாலன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆனால் நம்ம எட்டு வருஷமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் எட்டு வருஷமாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மாதம் ஆனதான், ரெண்டு மாதம் ஆனதை நம்ம கட் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், ஒரே ஒரு கரணை வச்சா தான் இது. இப்போ இந்த இடத்துல ஒரு கரணை வச்சுருக்கோம், இந்த இடம் ஒரு கரணை. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இது வந்திருக்கு பாருங்கள். இதில் இப்போ நட் இப்போ அறுத்து ஒரு மூணு நாலு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே துளிர் வந்துருச்சு பாருங்கள். இதில் ஃபுல்லாக துளிர் ஆகிடும். பத்து பதினஞ்சு நாளில் இந்த அளவுக்கு வந்துடும்.
இது இப்போ இருக்கிறது எத்தனை மாதத்தோட வளர்ச்சிண்ணே? இது ரெண்டே மாதத்தோட வளர்ச்சி.
இது ரெண்டு மாதம் தாங்க, ரெண்டு மாதம்.
அது சாதாரண பார்க்கும்போது ஹைட்டு தெரியல, அது மடிஞ்சு படுத்துருக்குதோ உள்ள.
ம் ஆமாம்.
ரெண்டு மாதத்தோட வளர்ச்சியான இது.
ம் ம் ஆமாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மாதம் அறுபத்தஞ்சு நாள் இன்னையோட பார்த்துக்கிட்டா இது அறுபத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. எவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு பார்த்துங்க. இதை நம்ம பராமரிக்கணும், பராமரித்தா தான் இந்த வளர்ச்சி வரும். இது ஒரு ஒரு கரணை, ஒரு குத்தோடைய கரணை தான் இது. அருவாளால் அறுக்கணும், அருவா இல்லை, அதால நான் கொடுவால. இது ஃபுல்லாக ஒருடைய இதுங்க, ஒரு குத்தோட இது. இந்த மாதிரி பத்து குத்து அறுத்து காட்டிக்கலாம் அப்படியே.
இப்போ நீங்கள் ஒரு குத்துன்னு சொல்கிறது வந்து ரெண்டு ரெண்டு கரணை வைக்கிறதாங்களா இது?
ஆமாம், ரெண்டு கரணை வைக்கிறதுல ஒன்று வருங்க. இதில் ஒரே கரணை, ஒரு கரணை வச்சா ஒரு கரணை உள்ள, ஒரு கணு உள்ள, ஒரு கணு வெளியே, ஒரே கரணையில் வந்து என்னுடைய ஹைட்டு வந்திருக்கு பாருங்க.
இது ஒரே கரணையில் வந்ததுங்களா இது?
இது தண்டு பார்த்தீங்கன்னா இது மெலிசாக இருக்கிறதால நல்லா சாப்பிடுதுங்க. மடுக்கு மடுக்குன்னு இருக்கு பாருங்க. சத்தம் எப்படி போடுது பாருங்க, மடுக்கு மடுக்குன்னு நல்லா விரும்பி சாப்பிடும். நல்லா எப்படி சாப்பிடுது பாருங்க ஆடு. ஒன்று கூட வேஸ்டேஜ் பண்ணாத ஃபுல்லாக சாப்பிட்ரும். இதுமாரி கட்டி விட்டுட்டா போதுங்க. இப்போ இந்த ஜிஞ்சுவாவும் இந்த ரோடு கிராஸ் மட்டும் இதுமாரி கட்டி நம்ம போட்டுருவோம். கட்டி விட்டுட்டா ஃபுல்லாக சாப்பிட்ரும். எது எந்த கரணை தேவைன்னாலும் எவ்வளோ கரணை கேட்டாலும் அதிகபட்சம் குறைஞ்சபட்சம் எவ்வளோ கேட்டாலும் நம்ம கொடுப்போம். டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம கொடுப்போம்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ம்
உங்களோட பசுந்தீவன வளர்ப்பு பற்றியும் எல்லா விவசாயிகளுக்கும் விற்பனைக்கு கொடுக்குறீங்கிற விஷயத்தையுமே நம்ம சேனல் மூலியமாக பகிர்ந்திருக்கீங்க.
ம் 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 ம்
அதுக்கு நம்ம விவசாய பயணம் சார்பாக ரொம்ப நன்றிண்ணே.
ம் மிக்க நன்றிங்கண்ணா.